Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் காதுகளினால் கேட்டதை கண்களினால் பார்ப்பீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினேழு. அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். யோபு நாற்பத்தி ரெண்டு ஐந்து. என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. ஆசீர்வாதத்துக்குரியவர்களே, கர்த்தர் ஒரு தேசத்தை, ஒரு கூட்ட மனிதர்களை, தனிப்பட்ட ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் விதத்தை பார்த்தால் முதலில் தாம் ஒரு வார்த்தையைத்தான் கொடுக்கிறார். ஆதியாகமம் முதல் அதிகாரத்தை படித்தால் உங்களுக்கு புரியும். எல்லாம் தமது வார்த்தையை அனுப்பித்தான் உண்டாக்கினார். இது உறுதிப்படுத்த அப்போஸ்தலன் யோவான் கூறுவதை பாருங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. யோவான் ஒன்று ஒன்று கேட்டீர்களா? தேவனுடைய வார்த்தை தான் தேவன். இந்த வார்த்தை மாமிசமாகி உலகத்திற்கு வந்தது இயேசு கிறிஸ்து. ஆபிரகாமை அழைத்த தேவன் முதலில் வார்த்தையைத்தான் கொடுத்தார். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு வசனங்கள். இப்படி ஆபிரகாமுக்கு வார்த்தை தான் கிடைத்தது. காதில் தான் கேட்டான். இது தெய்வத்தின் வார்த்தை என்று தான் உறுதிப்படுத்தி கொண்டான். புறப்பட்டான். எந்த திசை நோக்கி போவது, ரூட் என்ன, அது எப்படி இருக்கும், என்ன கிடைக்கும், ஏதும் கேட்கவில்லை ஆபிரகாம். முதலில் தேவன் சொன்னதே அவனுக்கு போதுமானதாக இருந்தது. கானான் கொண்டு வந்து சேர்த்தாரா இல்லையா? உனக்கு ஒரு மகனை கொடுப்பேன் என்றார். ஆதியாகமம் பதினைந்து பதினேழு ரெண்டு அதிகாரத்தை படியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, உனது கர்ப்ப பிறப்பே உனக்கு சுதந்திரவாளியாயிருப்பான் என்ற வார்த்தை தான் கொடுத்தார். ஆதியாகமம் பதினஞ்சு நாள். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் மனைவியாகிய சாரா நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என்றார். ஆதியாகமம் பதினேழு பத்தொன்பது. இப்படி வார்த்தை தான் கிடைத்தது. காதால் கேட்டான், இருதயத்தில் வைத்தான், அதை அப்படியே விசுவாசித்தான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. வார்த்தையை பெறும்போது ஆபிரகாமுக்கு வயது எழுபத்தைந்து. கிட்டத்தட்ட நூறு வயதாக இருக்கும் பொழுதுதான் கிடைக்க பெற்றான். காதால் கேட்டதை கண்ணால் பார்த்தான். ஆபிரகாம் தன் பெற்ற வாக்கின் மீது அவிசுவாசப்படவில்லை, சந்தேகப்படவில்லை. அவருடைய இந்த விசுவாசமே அவனை நீதிமானாக்கியது. நமக்காகவும் இது எழுதப்பட்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் விசுவாசிக்கிறோமோ அப்படியே கர்த்தருடைய வார்த்தை எடுத்துக்கொண்டு அப்படியே விசுவாசிக்கிறோமோ அது நமக்கு நீதி. இது நாம் சம்பாதிக்கும் நீதி. இது விசுவாசத்தினால் உண்டாகும் நீதி. நாமும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சிந்தினது என் பாவங்களை போக்கி கழுவி பாவமே செய்யாது போல என்னை பிதாவுக்கு முன்பாக நிறுத்துகிறார் என்று விசுவாசமே நம்மை தேவ நீதி பெற செய்தது.
தேவ கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம். நாம் எதையாவது கண்ணால் பார்த்தோமா? இல்லையே. வார்த்தையை அப்படியே விசுவாசித்தோம். அதே முறைதான் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும். முதலில் நான் சொன்னது போல வார்த்தையைத்தான் அனுப்புகிறார். இதை அப்படியே எடுத்து நம்முடைய உண்மையான இருதயத்தில் விதைத்து அது அப்படியே பலன் தரும் என்று விசுவாசித்து கோழி முட்டைகளின் மீது அமர்ந்து அடைகாக்குவது போல விடாது பற்றி கொண்டு விசுவாசத்தில் உறுதியாய் இருந்தோமானால் நீங்கள் காதினால் கேட்டதை உங்கள் கண்கள் காண வந்து அடையும். ஏசாயா ஐம்பத்தஞ்சு பத்து பதினொன்று வாசியுங்கள். ஆரோக்கியம், சம்பத்து, உயர்வு, குடும்ப சமாதானம், பிள்ளைகளின் எதிர்கால வாழ்வு, திருமண காரியங்கள், வீடு வாங்குதல், கட்டுதல், பிசினஸ் ஆரம்பித்தல், ஊழிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எது வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களோ அவைகளை தேவ வாதத்தில் வைத்து தைரியமாக கேளுங்கள். தேவன் வார்த்தையைத்தான் தருவார். உதாரணத்துக்கு மனதளவிலும் சரீரத்திலும் காயப்பட்டிருக்கிறீர்கள். இரண்டிற்கு சுகம், விடுதலை தேவை. தேவனிடம் நீங்கள் கேட்கும்போது எரேமியா முப்பது பதினேழை தருகிறார். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை கிடைத்தவுடன் உங்கள் இருதயமாகிய நிலத்தில் இதை விதையுங்கள். தினமும் அப்படியே நடக்கப் போகிறது என்று மனக்கண்ணால் காணுங்கள். ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். ப்ராசஸ் ஆரம்பித்து விட்டது. ஒரு நாளும் சந்தேகப்படாதீர்கள். அப்படியே மனபாரம் நீங்கும். தீராத வியாதியாக இருந்தாலும் தீரும். விசுவாசிக்கிறவர்களுக்கு கூடும். மற்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் இதே முறைதான். ஆனால் நீங்கள் தொடர்ந்து முறையாக வேதம் வாசித்து அவருக்கு நேரம் ஒதுக்கி தேடும் நபராக இருத்தல் அவசியம். இதனால் தான் கொடுக்கிறார் என்பதல்ல, நாம் ஆண்டவருடைய கிருபை பெற்றவர்கள், தேவனுடைய பிள்ளை என்பதை காட்ட வேண்டும். வேறொன்றையும் உங்களிடம் அவர் எதிர்பார்ப்பதில்லை. லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் நூற்றுக்கு அதிபதி தன் வேலைக்காரன் சுஸ்தமாவதற்கு இயேசுவிடத்திலிருந்து ஒரு வார்த்தை தான் எதிர்பார்த்தான். அவன் யூதன் அல்ல, எந்த முறைமையும் தெரியாது, எந்த நியாயப்பிரமாண சட்டமும் அவனுக்கு தெரியாது. ஆனால் பாருங்கள், இயேசுவின் வார்த்தையை நம்பினான். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்றான். லூக்கா ஏழு ஏழு. வார்த்தையை நம்பினான். வேலைக்காரன் பிழைத்ததை கண்ணால் கண்டான். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேல் தேசத்திலே கொடிய பஞ்சம். எலிசா தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையை சொன்னான். நாளை இந்நேரத்திலே சமாரியா வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்றான். இது தேவ வார்த்தை. பிரதானி இந்த வார்த்தையை நம்பவில்லை. எலிசா சொன்னது, உன்னுடைய கண்களினால் நீ காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான். பிரதானி அப்படியே விற்கப்படும் போது கண்டான். மிதிபட்டு கூட்ட நெரிசலில் இறந்தான். வார்த்தை அப்படியே நிறைவேறிற்று. வார்த்தையில் வல்லமையும் ஜீவனையும் வைத்து விட்டார். வார்த்தையே நமக்கு ஜீவன், ஆசீர்வாதம். இதை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது போல தேவன் நீ பிழைப்பதற்கு ஆவியையும் வார்த்தையும் உனக்கு அருளுவேன் என்றார். நீதிமொழிகள் ஒன்று இருபத்தி மூணு.
தேவ வார்த்தைகளை காதால் கேட்பதற்கும் கண்ணால் அதை அடைவதற்கு இடையில ஒரு ப்ராசஸ் இருக்கிறது. அதுதான் இருதயத்தில் விதைத்து ஜெபம், நம்பிக்கை என்ற நீர் நீர் பாய்ச்ச வேண்டும். அமோகமான ஆசீர்வாதங்களை விளைச்சலாக பெறுவீர்கள். ஜெபிக்கலாம். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறவரே, எங்களுக்கு இன்று உமது வார்த்தையாக விதையை தாரும். இருதயமாகிய நிலத்தில் விதைக்கிறோம். விளையச் செய்கிற தேவனே, அப்படியே நூறு நூறாக விளையச் செய்வீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.